நான் சொன்ன மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று வார் நடந்தபோது முஜிபுர் ரஹ்மானையும் அவருடைய ஆதரவாளர் சிலரையும் அரெஸ்ட் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மி லாகூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. லாகூரில் போய் அவ போய் ஜெயிலில் போட்டாங்க. அங்கே வந்து இராணுவ நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடுத்து அவங்க மேலே வழக்கு நடந்தது. அதாவது இந்த கோர்ட் மார்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. நாட்டுக்கு எதிராக செயல்பட்டது. அதாவது பாகிஸ்தானுக்கு ஈஸ்ட், அப்போ வந்து பங்களாதேஷ் கிடையாது, போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிராக இவர் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டார், நாட்டில் பிரிவினைவாதத்தை உண்டாக்குனார் அப்படின்னு எந்த Mujibur Rahman ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் டைரக்ட் ஆக்ஷன் டேல முஸ்லீம் லீகுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் உருவாகணும்னு அடம் பிடிச்சி வாங்கி கொடுத்தாரோ, நின்னாரோ, இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டாரோ, அவர்களை அவருக்கு எதிரான பல அராஜகங்களை நடத்தினாரோ, அந்த Mujibur Rahman அதே பாகிஸ்தானில் சிறையில் வைக்கப்பட்டார் பாகிஸ்தான் ஆர்மியால். ஆச்சா, மரண தண்டனை விதிக்கப்பட்டது அவருக்கு. இதெல்லாம் இருக்கா? இந்த சமயத்தில் இந்திரா காந்திக்கு இராணுவம் ஜெயிச்சிட்டாங்க, ஆனால் அந்த தலைவர் அவரை காப்பாற்றாமல் போயிட்டாக்க நமக்கு கெட்ட பேர் வந்துடுமே, அது ஒரு பாயிண்ட். அதை தவிர வழக்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இந்திரா காந்திக்கு முஜிபுர் ரஹ்மானை காப்பாற்றணும். நல்ல கவனிங்க, இதற்காக முன்னெடுக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த விஷயம் பல பேருக்கு தெரியாது, ஏன்னா வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டாங்க. இப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் கோவத்தில் கொந்தளிப்பாங்க எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த முஜிபுர் ரஹ்மானை காப்பாற்றணும், இதுக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். அவங்க முன்னெடுத்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது என்னங்கிறத சொல்கிறேன். இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, பாகிஸ்தான் இராணுவம் இந்திய இராணுவத்துக்கிட்ட தோத்துடுச்சா, அதனால அப்போ அதிபர் இராணுவ அதிப ஜெனரலாக இருந்தவர் யஹ்யா கான், அவருக்கு மிகப்பெரிய அவமானம். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். பதவியை ராஜினாமா, பயங்கர ஹியூமிலியேஷன், பயங்கர அவமானம் அவருக்கு. அதனால் அவர் ப பதவியை ராஜினாமா பண்ணதோடு நிற்காம, அப்போ வந்து ஜுல்ஃபிகர் அலி பூட்டோ வந்து அமெரிக்காவில் இருந்தார். அவருக்கு உடனே ஃபோன் போட்டார், நீ வா, இங்கே வந்து இந்த நாட்டில் பிரதம மந்திரியாக பதவி ஏற்றுக்கோ அப்படின்னு. கவனிங்க நல்லா, பாகிஸ்தான் நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஆனால் ஒருபோதும் பிரதம மந்திரியோ மற்றவங்களோ எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுக்கும். இராணுவம் அவங்க தான் ஆட்சியில் அமர வைப்பாங்க. யாஹியா கானும் அதைத்தான் செஞ்சார். எல்லாருக்குமே, பர்வேஷ் முஷாரஃபா இருக்கட்டும், இல்லை ஜியாவுல் ஹக்கா இருக்கட்டும், ஜியாவுல் ஹக்கு தான் ஜுல்ஃபிகர் அலி பூட்டோவை தூக்கில் தொங்க விட்டார். ஜியாவுல் ஹக் நல்லா ஞாபகம்.
அப்போல்லாம் பரபரப்பாக வந்தது செய்தித்தாளில் இந்த செய்திகள்லாம். இருக்கட்டும், பூ ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ என்னென்ன செஞ்சாருங்கிறத பார்க்கலாம். ஸோ அவர் உடனே சரி நான் வரேன் அப்படின்ட்டார். அமெரிக்காலேருந்து அவர் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கார். அதுக்குள்ளே இங்கே பரபரப்பு அதிகமாகிடுச்சு இந்திரா காந்திக்கு. ஐயோ இது என்னடா இதை பிரச்சனையாக போயிடுச்சுன்னு. யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றதை நான் சொல்கிறேன். இந்திரா காந்தி வந்து முஜிப் ஷேக் Mujibur Rahman என்ற ஒரு தனி நபரை காப்பாற்றுறதற்காக அப்போ வந்து foreign ministry adviser Durga Prasad Dhar, நல்லா கவனிச்சுட்டே வாங்க, இதெல்லாம் இப்போ சரித்திரத்தில் ஆதாரமாக இருக்குது.
ஆர் அண்ட் ஏ டபிள்யூ, அதாவது ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங், இதனுடைய சீஃப் தலைவராக இருந்தவர் வந்து ராம்நாத் காவ் அப்படின்னு பேர் அவருக்கு.
அதுக்கப்புறம் அப்போ இருந்த பிரின்சிபல் செக்ரட்டரி பிஎன் ஹஸ்கர் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறம் ஃபாரின் செக்ரட்டரி டிஎன் மலிக் அப்படிங்கிறவர், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டார் இந்திரா காந்தி. என்ன செய்வீங்களோ தெரியாது, Mujibur Rahman பத்திரமா திரும்பி வரணும், அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க பாருங்க அப்படின்னு. ஸோ இதுக்கு நடுவில் யோசனைகள்லாம் சொல்லியிருப்பாங்கள்ல. அப்போ வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானில் முசாஃபிர் ஹசன் அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருந்தார். அவரை வந்து இராணுவ பிணை கைதியாக இந்திய இராணுவம் பிடிச்சு வச்சுருந்தாங்க, அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தார், அதாவது வெஸ்ட் பாகிஸ்தான். அவரை பிடிச்சி பிணை கைதியாக வச்சிருந்தாலும் இங்கே தான் வந்து நம்ம சந்தேகப்பட வேண்டிய விஷயம், royal treatment, five star hotel treatment கொடுத்தாங்க அவருக்கு. அவர் என்ன கைதியா என்ன? இவங்களுக்கு வந்து அதுவும் இப்போ இருக்கக்கூடிய லீடர் ஆஃப் the opposition ராகுல் காந்தி வந்து பல வருடங்கள் செல்லுலார் ஜெயின் அந்தமான் நிக்கோபாரில் அந்தமானில் இருந்த செல்லுலார் ஜெயினில் அவஸ்தப்பட்ட வீர் சார்வார்கரை பற்றி ஏளனம் செய்கிறாங்க. மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டாரு, கோர்ட்டே தண்டிச்சிருக்கு. இதில் வேடிக்கை என்னன்னா, அவரை தண்டித்த போது அதுக்கு ஆதாரமாக, அவரை தண்டிக்கிறதுக்கு ஆதாரமாக கோர்ட்டு எதை சொல்லியிருக்குன்னா, இந்த மோகன் சந்த் கரம்சந்த் காந்தி இருக்கார்ல, அவர் எழுதின லெட்டரை காமிச்சிருக்காங்க. நீ பாருன்னு, யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல் your faithful சர்வன்ட்னு எழுதி கையெழுத்து போட்டிருக்காரு காந்தி. யாருக்கு? பிரிட்டிஷ் அரசுக்கு. Faithful servant. அதை விடவா உனக்கு அவர் வீர் சார்வார்கர் கீழே இறங்கிட்டார். இனிமே இந்த மாதிரி ஏதாவது தகாத செயல்களையோ சகாத வார்த்தைகளையோ தகாத இதையோ பேசுனா கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் மனு சிங்விக்கு சொல்லி உன் கிளையண்ட்டு கிட்ட சொல்லுன்ட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அந்த விவகாரம் இப்போ தான் வந்தது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. ஸோ நான் எதை பற்றி சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி அந்த முசாஃபிர் ஹசனுக்கும் ஏன் காந்திக்கே அரெஸ்ட் பண்ணுவாங்க? பிர்லா ஹவுஸில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது, அவருக்கு நூறுரூவா சம்பளம் வேற கொடுத்தாங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த முசாஃபிர் ஹசனுக்கு ஃபைவ் ஸ்டார். சரி, யார் சார் இந்த முசாஃபிர் ஹசன்? இவருடைய இப்போ வரேன் பாருங்கள், இனிமே கொஞ்சம் இன்னும் கவனமாக கவனிங்க, கவனமாக பாருங்க. என்ன, இந்த முசாஃபிர் ஹசனோட ஒய்ஃப் வந்து லைலா அப்படின்னு பேர். யார் இந்த லைலா? அவருடைய ஒய்ஃப்னு சொன்னா இல்லையா, இவங்களுக்கு ஒரு சின்ன பேக்ரவுண்ட் இருக்கு. இந்த லைலா வந்து ஜுல்ஃபிகர் அலி பூட்டோ இருந்தார் இல்லையா, அமெரிக்காலேருந்து இப்போ பாகிஸ்தானுக்கு வந்து பிரதம மந்திரியாக ஆக போறார்ல, அவருடைய முன்னாள் காதலி. இப்போ இந்த அதிகாரிகள்லாம் நான் சொன்னேன்ல, அதாவது இந்த துர்கா பிரசாத் தார்,
சீஃப் தலைவராக இருந்தவர் வந்து ராம்நாத் காவ்,
அப்புறம் principal secretary P N Asghar, இவங்க எல்லாம் டிஎன் மல்லிக் ஃபாரின் செக்ரட்டரி, இவங்க எல்லாம் சேர்ந்து கூடினதில் என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, இந்த முசாஃபிர் ஹசன் கிட்ட கேட்டாங்க, ஐயோ உன் ஒய்ஃபு அவங்க தப் தப்பிச்சு லண்டனுக்கு போயிருந்தாங்க அப்போ. ஸோ லண்டனில் இருக்க உன் ஒய்ஃபு அவகிட்ட நீ சொல்லணும், இது மாதிரி ஜுல்ஃபிகர் அலி பூட்டோவை லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்தில் சந்திக்கணும். எப்படி சார் முடியும்னா, அப்போல்லாம் வந்து டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது, நேராக வந்து அது ஹீத்ரூ லண்டனில் ஒரு ஸ்டாப் இருக்கும், ரீஃபியூவலிங்காக இருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சம் கேப் கிடைக்கும். அப்போ வந்து இந்த பயணிகள்லாம் வந்து ஜம்முனா லவுஞ்சில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் லவுஞ்சுன்னுவாங்க, அதில் உட்காந்து நல்லா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இவங்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடை, லைலாவும் ஜுல்பிகர் அலி பூட்டோவும் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவாச்சு. ஸோ முசாஃபிர் ஹசன் என்ன பண்ணார், நான் ஒப்புதல் தரேன், நீங்கள் லைலாவை காண்டாக்ட் பண்ணி என் ஒய்ஃபை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுங்க அப்படின்னாரு. உடனே இறங்கிட்டாங்க ஆக்ஷனில் எல்லாரும். என்ன யாரை காண்டாக்ட் பண்ணாங்கன்னா, அப்போ வந்து சஷாங்கா எஸ் பண்டோபாத்தியாயா, இவர் வந்து லண்டனில் இருந்த இந்தியாவினுடைய ஹை கமிஷனர். அவர் உடனே இந்த அதிகாரிகள்லாம், இந்திய அதிகாரிகள்லாம் காண்டாக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி இந்திரா காந்தி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து முஜிபுர் ஷேக் முஜிபுர் ரஹ்மானை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக லைலாவை வந்து அவர் வந்து ஜுல்பிகர் அலியோட பூட்டோவோட கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கனால அவங்கள எப்படியாவது மீட் பண்ணி இந்த வேலையை நீங்கள் கணக்கச்சிதமாக முடிச்சு தரணும்னு பிரதம மந்திரி உத்தரவு அப்படின்னு. சரின்னு என்ன பண்ணாங்க, அந்த சஷாங்கா பானர்ஜி, பண்டோபாத்தியாயங்கிறது வந்து பெங்காலி நேமுங்க, பேனர்ஜிங்கிறது வந்து இங்கிலீஷ், அவ்வளோதான். சட்டோபாத்தியானா சட்டர்ஜி, முகோபாத்தியானா முகர்ஜி. அதை வந்து இங்கிலீஷ்காரங்க அவங்க வச்சுட்டாங்க. ஆனால் நம்மளை குறை சொல்லுவாங்க, நீ ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ணல அப்படின்வாங்க. அதுதான் அவன் செஞ்ச ஸ்கின் மேட்டர்ஸ், அவ்வளோதான். சரி, கமிங் டு the point. இந்த சஷாங்க் பானர்ஜி வந்து லைலாவை போய் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி என்னன்னா, என் ஹஸ்பண்டு முசாஃபிர் ஹசன் எப்படி இருக்காரு அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை பாருங்க, அவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஜம்முன்னு ஹாப்பியாக இருக்காரு, பேர் தான் அரெஸ்ட்டு, நாங்கள் அதெல்லாம் நல்லா கவனிச்சுப்போம். அப்போ அந்த அம்மா வந்து லைலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சரி ஓகே சொல்லுங்கள் அப்படின்னு, நான் மீட் பண்ணுறேன். ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ எக்ஸிக்யூட்டிவ் லவுஞ்சுக்கு வராரு. இந்த அம்மா அங்கே போகிறாங்க, லைலா ஜுல்ஃபிகார் அலியுடைய முன்னாள் காதலி. திருப்பி நான் சொல்கிறேன், ஏன்னா நல்லா மனசுல பதியணும் இல்லையா, எந்த மாதிரி எல்லாம் அசிங்கங்கள்லாம் நடந்திருக்குன்ட்டு. சரி, அங்கே போன உடனே ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ வந்து இந்த லைலாவை பார்த்த உடனே, கிட்ட வந்த உடனே இப்படியே எழுதியிருக்காரு சஷாங்க் பானர்ஜி தன்னுடைய ஒரு the treaty of Indo Pak war அப்படிங்கிற ட்ரீட்டியில் அவர் எழுதியிருக்காரு. இன்றைக்கும் இது அவைலபிள், அது நீங்கள் எடுத்து படித்து பார்க்கலாம். லைலா வந்து மு ஜுல்ஃபிகர் அலி பூட்டோ கிட்ட போன உடனே அவர் கையை பிடிச்சி, இந்த லைலாவோட கையை பிடிச்சி ஜுல்ஃபிகர் அலி பூட்டோ தன் பக்கத்தில் இழுத்து கொண்டார் அப்படின்னு எழுதியிருக்காரு. இழுத்துக்கிட்டு அவ காதுல ரகசியமாக சொன்னாராம், லைலா நீ எதுக்கு வந்திருக்கான்னு தெரியும், நீ போய் இந்திரா காந்தி கிட்ட சொல்லு, Mujibur Rahman நான் விடுதலை செய்கிறேன், ஆனா அதுக்கு பதிலா இந்திரா காந்தி கிட்டேருந்து எனக்கு நல் பல விஷயங்கள் நடக்க வேண்டியது இருக்கு, அவ அதுக்கு அஷூரன்ஸ் கொடுத்தா நான் விடுதலை செய்கிறேன், இந்த மாதிரி சொல்லப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு டீல் போட்டு சரின்னு என்ன ஆயிடுச்சு, இவங்க வந்து அதிகாரிகள்கிட்ட மெசேஜ் சொல்லப்பட்டது, சுல்பிகார் அலி பூட்டோ வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு வந்து Mujibur Rahman ஐ விடுதலை செஞ்சிடறாங்கிறாரு, ஆனால் சில அவங்களுக்கு ஆக வேண்டிய சில காரியம் இருக்குது, அவருக்கு அதை வந்து நம்ம அரசு உறுதி செய்யணும் அப்படின்னு. இந்திரா காந்தி ஏன் தயங்க போகிறாங்க? சரின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லியாச்சு. சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் இந்த சிம்லா அக்ரிமெண்ட்டுங்கிற கூத்து நடந்தது. நைன்டி த்ரீ தௌசண்ட் அதை இராணுவ பிணை கைதிகள் இந்திய இராணுவத்தால் எந்த கண்டிஷனும் போடப்படாமல் விடுதலை செய்யப்பட்டார்கள். நம்மளுடைய நாட்டினுடைய இராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் ஜெயிலில் கடந்து அவஸ்தைப்பட்டு இறந்தே போனார்கள். அதை பற்றி கவலையே படலை. பிஓகேவை திருப்பி கேட்கல. ஐயாயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் நம்ம எடுத்துக்கிட்டோம், அதை திருப்பி கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல தான் என்ன சொல்றாரு, அதை திருப்பி கொடுக்கும்போது தெபால் தேவ் பாசு அப்படின்னு ஒரு இவர் வந்து இராணுவத்தில் பணிபுரிந்த ஒரு பிசிஷியன், சீனியர் லெவலில் இருக்கிறவர். அவர் சொல்றாரு, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த சீஸ் ஃபயர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. ரெண்டு, அதாவது சீஸ் ஃபயர்னா ரெண்டு நாடும் போரை வந்து தற்காலிகமாக நிறுத்துறது, பேச்சுவார்த்தையில் இறங்குறது. அந்த சீஸ் ஃபயர் போது என்ன பொசிஷன் இருந்ததோ அதை வந்து எல்ஓசின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் பார்டரை விட்டுட்டு அப்படின்னு வேற அவர் வேற எழுதியிருக்காரு. அப்போனா என்ன அர்த்தம்? நம்ம பிடிச்ச இடத்த போக நம்ம நாட்டுக்கு உள்ளக்குள்ளேயே வந்து எல்ஓசியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இன்டர்நேஷ்னல் பார்டரை வந்து இன்னும் தள்ளி வச்சுட்டாங்க. அதுதான் இப்போ இப்போ நல்ல வேளை என்ன ஆயிடுச்சு, எல்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல்னு இப்போ பிரதம மந்திரி மோடி அறிவித்த இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கு அப்புறமா அவங்க எல்லா நாங்களும் எல்லா அக்ரிமெண்ட்டையும் கேன்சல் பண்ணுறாங்களா, சிம்லா அக்ரிமெண்ட்டும் கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ சிம்லா அக்ரிமெண்ட் கேன்சல் ஆனால் நமக்கு லைன் ஆஃப் கண்ட்ரோலே கிடையாது, இன்டர்நேஷனல் பார்டர் ஒன்று தான். என்ன மாதிரி தவறுகள் நடந்திருக்கு, எந்த மாதிரி அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு யோசிச்சு பாருங்க. நம்ம ரொம்ப ஈஸி சொல்றது, என்ன செய்கிறாங்க, ஏன் செய்யலை, அதை பண்ணலை இதை பண்ணலைன்னு கேட்குறது. எவ்வளோ காம்ப்ளிகேஷன் பண்ணி தொலைச்சிருக்காங்க அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும், இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எழுபத்தொன்னில் பிடிக்கப்பட்டதெல்லாம் சில பேர்லாம் இன்னும் இருக்காங்க பாகிஸ்தான் சிறையிலன்றாங்க. அதை மீட்டு கொண்டு வரதுக்கான வழி செய்யவே இல்லை. காங்கிரஸ் தன்னுடைய இந்த நாட்டை குட்டிச்சோறாக்குனதுலையும் அவ்வளவு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணணும். அறுபது எழுபது வருஷமாக அவங்க பண்ண அராஜகத்தையும் துரோகத்தையும் நம்ம ரெக்டிஃபை பண்ணி ரெக்டிஃபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோவில் குறிப்பாக நீங்கள் பாருங்கள், எல் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய, அதாவது பார்கெயின் பண்ணியிருந்திருக்கக்கூடிய பலதையும் விட்டு கொடுத்து ஒரே ஒரு ஆள் ஷேக் முஜிபுர் ரஹ்மானுக்காக இந்திரா காந்தி செய்த துரோகம் இந்த நாட்டுக்கு அப்படிங்கிறது தான் ஃபைனலாக. நான் சொல்லலை, அவர் துரோகம்னு எழுதலை அந்த ஆசிரியர். ஆனால் அவர் எழுதியிருக்க என்ன எழுதியிருக்காருன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இருக்கார். India, Mujibur Rahman, Bangladesh liberation and Pakistan a political treatise அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏல பப்ளிஷ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இது யார் எழுதியிருக்காங்க செஞ்சிருக்கேன்னா, அன்னைக்கு இருந்த இந்தியா எம்பசியில் லண்டனில் இருக்கக்கூடிய டிப்ளமேட் சஷாங்க் பானர்ஜி எழுதியிருக்காரு. இதை வெட்ட வெளிச்சமாக எழுதியிருக்காரு, கொடுத்துருக்காரு. ஸோ யார் வேணாலும் அவருடைய சைட்டுக்கு போய் அதை பார்க்கலாம் நீங்கள். ஸோ ஒரு ஆளுக்காக இந்தியாவுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய துரோகம். இவங்களை எப்படி வந்து நம்ம நம்புறது சொல்லுங்கள்? ஆனால் இன்னும் பல பேர் அவங்கள நம்பி நம்பி தான் இன்னும் மோசமாயிட்டு இருக்காங்க. இந்த நாட்டை வேறு டைரக்ஷனில் இழுத்து போயிட்டுருக்காங்க. ஸோ பல கருத்துக்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.